திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் புதுப்பிக்கப்பட்ட மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய ஒன்றிய ஆவின் பாலகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மு. பிரதாப் அவர்கள் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவில் மருத்துவமனை அதிகாரிகள், ஆவின் உயர் அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மருத்துவமனை வளாகத்தில் நீண்ட காலமாக செயல்பட்டு வந்த இந்த பாலகம் நோயாளிகள், அவர்களுடன் தங்கியிருக்கும் உதவியாளர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டு புதிய தோற்றத்துடன் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த புதுப்பிக்கப்பட்ட பாலகத்தின் மூலம் தரமான ஆவின் பால், தயிர், நெய், ஐஸ்கிரீம் மற்றும் இனிப்பு வகைகள் சுகாதாரமான முறையில் மக்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் துணையாளர்களுக்கு சத்தான மற்றும் தரமான உணவுப் பொருட்கள் எளிதில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது திருவள்ளூர் மாவட்ட ஆவின் வளர்ச்சியில் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. ஒளி ஜீவன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சி எம் பாலசுப்ரமணி உடன் ஆர் எஸ் இன்பமணி.